சொன்னீங்களா? சாரி, எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். ஏ அப்படின்னு என் காதில் விழுந்தது. ஓகேவா? கபடிலாம் பிடிக்குமா சிஸ்டர்? கபடி எது எந்த கேமு? ஃப்ரீ ஃபயர் அப்படியா? பப்ஜிலாம் ஆரம்பத்தில் அதான் விளாண்டேன், அது எனக்கு வெறுத்து போயிட்டு. ஓகே, வேறு யார் லைனில் இல்லையா? கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஐடி நாகை விலாக்ஸ் தான். நமக்கு பசங்க தான் எல்லாமே. அந்த எடிட்டிங் தான். நம்ம ஒரு மொக்கையாக வீடியோ பண்ணாலும் கண்டினியூ சூப்பராக கொண்டு போகிறது அந்த எடிட்டிங் தான். அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காப்புல, நான் அப்புறமா அவரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஓகே வாங்க. நீங்கள் சந்தியா கிரிக்கெட் பிடிக்காதுன்னு தான் சொன்னாங்க, நீங்கள் பிடிக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க.
ஃபாலோவர்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க live ல.
ஐயோ வாங்க வாங்க.
ஏய் கட்டு கட் பண்ணிடாத, அது வேற.
சந்தியா ஒன்லி எஃப்எஃப், கபடிலாம் வேணாமா?
சொல்லு என்னன்னு சொல்லு.
ஓகே,
என்ன சிரிச்சிட்டு போற?
ஒன்லி எஃப்எஃப் தான், எஃப்எஃப் பிளேயர் தான்.
ஏன் எங்க வர சொல்றது? நீ எந்த இங்க வந்து டியூஷன் எடுத்து வர போறாங்க.
F F player Sandhya.
அது கஷ்டம் தான்.
Oh
சொல்லு, இல்லைனா இன்ஃபார்ம் பண்ணு. We only எஃப்எஃப்னா எனக்கு தெரில.
F F free fire, free fire
சரி, ஓகே ஓகே ஓகே. நிறைய பேசிடுவோம், நிறைய பேசிடுவோம்.
நிறைய நிறைய பேசிடுவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. வாய்ஸ் நல்லா கிளியராக இருக்குல்ல? ஃபேஸ் கட் ஓகே தானே?
நாளைக்கு காலேஜில் நம்ம ஃபங்க்ஷன் நான் கடுப்பேற்றாங்க.
ம் ஜிம் போன்றீங்களா?
அண்ணன் ஜிம் போகிறீங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்மா.
ஆம்சை பார்த்தோன்னே நீங்கள் இந்த ஃபிட்டாக இருக்குல்ல பணிய
ஏன் என்னாச்சு? ஐயோ இல்லை, பவுன்சர் தான்மா,
பவுன்சர். அண்ணா ஜிம் போகிறீங்களா? அவங்க பவுன்சர்மா, Bouncer bouncer.
பவுன்சர் தான்.
நம்ம சினிமாக்கெல்லாம் நம்ம இவங்க தான் போவாங்க. இங்கே நடக்கிற சினிமாக்கெல்லாம் பவுன்சர் இவங்க தான்.
அதனால் நம்ம பெருசாக சொல்லிக்கிறது இல்லைம்மா.
சொல்லிக்கிறது இல்லை, நம்மளாம் கண்டுபிடிச்சாதான் உண்டு.
ம் ஆமாம், ஜிம் போயிட்டுருக்கேம்மா, ஜிம் போயிட்டுருக்கேன்.
ம்
இடையில நல்லா போயிட்டுருந்தேன், போயிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? கரண்ட் வரலையும் போயிட்டு தான் இருக்கேன். அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் உடம்ப. பார்த்தோங்க. வேற என்ன ரகு சொல்லுங்க. ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா எதுக்கு? யாருக்கு ஹாய் சொல்கிறீங்க?
அந்த கங்க்ராச்சுலேஷன்.
கங்க்ராச்சுலேஷன் எதுக்கு? என்ன திடீர்னு மழை பெய்யுது?
ஐயோ மழை நீங்கள் வராதுல, செல்லில் செல்லில் போயிட போகுது.
ஆ இல்லை இல்லை, வராது வராது. இல்லை, அதெல்லாம் ஒன்றாகாது ஒன்றாகாது. மழை திடீர்னு வருது. கங்க்ராச்சுலேஷன் எதுக்கு? நான் ஜிம்மு போகிறது சொல்கிறீங்களா?
ஏ மழை, ஏ செல்ல செல்ல எடுங்க, செல்ல எடுங்க.
ஜூஸ் ரெண்டா? டக்கு டக்குன்னு பேசிக்க பேசிக்க பேசிக்க.
எப்படி இங்கே ஓரமாக வைங்க, இங்கே இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே வச்சு என்ன இதெல்லாம் அந்த
ஐயோ ஐயோ மழை பெய்யுது.
பிளர் அடிக்குமா?
ஓகேவா? வீடியோ நல்லா இருந்தால் சொல்லுங்கள். கொஞ்சம் மழை பெய்யுது, மா மாற்றி வச்சுருக்கேன். நனைஞ்சிக்கிட்டே தான் உட்காந்துருக்கணும். ஐயோ யாரும் யாருமே பேச மாட்டீங்க. போயிட்டீங்களா? எல்லாம் இருக்கீங்களா? ஐயோ இன்னும் நனைகிறேனே. ஐயோ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லவும் மாட்டீங்க, என்ன ஊருன்னு சொல்லவும் மாட்டீங்க. எனக்கு ரொம்ப மனசு கேட்கவே இல்லை. மனசு மனசே கேட்கல. ம் ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ இப்படி பெய்யுது மழை, நனைஞ்சிருவோம் பிறகு. ஜாலியாக இருக்கீங்க. ஏங்க சிஸ்டர் நீங்கள் வேற காலேஜ் போகிறதே கடுப்பாகுது எனக்கு. எதுக்கு காலேஜ்னு ஒருத்தன் ஸ்கூலில் சொன்னாங்க, இந்த ரீல்ஸ்லாம் கரெக்டாக தான் போடுறாங்க. இந்த கா ஸ்கூலில் சொன்னாங்க, காலேஜ் போனால் உங்களை ஒருத்தரும் கண்டுக்க மாட்டாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே தான். நீங்கள் ரெக்கார்டு கொடுக்கலன்னா கூட கண்டுக்க மாட்டாங்க, எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. போட்டு வறுத்து எடுக்கிறாங்க இங்கே இந்த ஊர்லலாம் அப்படிலாம். எல்லாம் இருக்கீங்களா? ஐயோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, ஒரு கால் வந்ததுனால கட் ஆயிடுச்சு சிஸ்டர். என்ன மாமா அப்படி வருது? இங்கப்பா நனைகிறேன்.
இல்லை இல்லை பேசு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள பாரு.
ஐயோ நினைக்கிறேன்
நின்னுடுச்சு.
நின்றுடுச்சு நின்றுடுச்சு, மழை நின்றுடுச்சு.
திடீர்னு மழையை பாடி.
காலேஜ் லைஃப் நல்லா இருக்காப்பா? எங்க சிஸ்டர்? ஐயோ நல்லாவே இல்லை, பிடிக்கவே இல்லை எனக்கு, மனசே கேட்கல இந்த காலேஜ்ன்றது. ம் முன்னாடி ஸ்கூலை கண்டுபிடிச்சவன் யாருன்னு திட்டுவேன், இப்போ காலேஜை கண்டுபிடிச்சவன் யாருன்னு திட்டிட்டு இருக்கேன். இப்படி ஏறுது ஒரு சைடு மழை.
பேசு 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 பேசுங்க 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 கன்வர்சேஷன் பண்ணுங்க.
சிஸ்டர் ஐயோ மழை பெய்யுது சிஸ்டர், ஐயோ நல்லா இருக்காப்பா?
காலேஜ் லைஃபு
எங்க நல்லா இருக்கு, எல்லாம் மொக்கையா தான் இருக்கு காலேஜ்.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
ஐயோ எப்படி உள்ள போயிடுமா அந்த இதுல?
என்ன இருக்கு ஆ இங்க வாங்க வாங்க. ஆ சொல்லுங்கம்மா.
ஓகேவா?
பேசுங்க. ஒர்க் போ
ஒர்க் போய் போயிட்டீங்களா? காலேஜ் லைஃப்பை மிஸ் பண்ண ஒர்க் போயிட்டீங்கன்னா காலேஜ் லைஃப்பை மிஸ் பண்ணுவேன்.
காலேஜ்.
ஸ்கூல் லைஃப்பை தான் நான் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
ஸ்கூல்ல கூட எது அந்த காலேஜ் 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 போறதே தெரில.
ரீசார்ஜா? ம் பண்ணிடலாம்.
காலேஜ் காலைல ஒன்பது மணிக்கு போனால் மதியம் ரெண்டு மணிக்கு முடிஞ்சிடும்.
இந்த மழை பெஞ்சிட்டு இருங்க இருங்க போய்.
ஒரு என்ஜாய்மெண்ட்டே கிடையாது காலேஜில். கண்டினியூவாக அவருக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதானே மாமா? கண்டினியூவாக எல்லா அவருக்கும் வந்துடுவாங்க.
இப்படி இப்படி திருப்பி அங்கே அப்படியே அடிக்காது, பிளர் அடிக்குண்டா பேசிக்கடா. திருப்பிட்டு நின்று திரும்பிட்டு நின்று பேசு.
எப்படி? அப்படியா?
ஆ
ஓகே ஓகே. ஒர்க் போயிட்டீங்கன்னா காலேஜ் லைஃப்பை என்னமோ சொல்கிறீங்க, அப்படி நடக்குமான்ட்டு டவுட்டு தான் சிஸ்டர். மிஸ் பண்ணுவேனான்னு தெரில.
இல்லைங்களா?
ஐயோ என்ன எனக்கு மெசேஜ் வருது ஜான்சலுக்கு. யார் நீங்கள் தானா? ப்ரைவேட் காலேஜா? ஆமாம் சிஸ்டர், ப்ரைவேட் காலேஜ் தான். கவர்மெண்ட் காலேஜ்னா சாயந்தரம் தான். நம்ம படிக்கிறது private college.
நெட்டு காடு Net net காடு நெட்டு காடா
ஒரே system. Okay okay, private college தான் சிஸ்டர். ஃபீஸு செமஸ்டருக்கு ஆறாயிரம் ரூபா, பரவாயில்ல.
முடிஞ்சிருச்சு.
வேளாங்கண்ணிலே புதுசாக ஓப்பன் பண்ண காலேஜ் இதுதான். வேளாங்கண்ணில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால ஃபஸ்ட் இந்த தாட்டி.